ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். நம்ம வந்துட்டு இப்போ நாட்டு மாட்டு சந்தை போயிட்டு Palayakottai போய் நாட்டு மாட்டு தாவணியில் காணொலி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து மார்ச் 3ஆம் தேதி. இன்றைக்கி மார்ச் மாதத்தில் முதல் மாட்டு சந்தை. பிப்ரவரி மாதம் போன வாரம் வந்து அங்கே ஏஇடி பள்ளி மைதானத்தில் வந்துட்டு மாடுகளுக்கான அழகி போட்டி நடந்ததன் காரணமாக நம்ம வந்துட்டு நாட்டு மாட்டு சந்தை இங்கே இல்லை. அதனால் போன வாரம் வீடியோ எடுக்கல. மற்றபடி 2024 இப்போ வரைக்கும் நம்ம கன்டினியூஸாக காணொலி எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஓகேங்க, வாங்க நம்ம காணொலியை தொடர்ந்து காண்போம். இன்றைக்கி நாட்டு மாட்டு சந்தையில் நிறைய காணொலி எடுத்திருக்கோம். அதில் வந்துட்டு ரேட்டுக்கும் கேட்டு போட்டிருக்கோங்க. இந்த டைமு பாருங்கள் அப்படியே. ஐயா மாடு என்ன விலைங்க இது?
45.
45. எத்தனை வருஷம் ஈத்து? எத்தனை ஈத்து போட்டிருக்குதுங்க?
அதான் நாலாவது கண்ணு மூணு.
நாலாவது ஈத்து. சரி சரி சரி. எவ்வளோ பெரிய கொம்பு
பாஸ்வேர்டு உள்ள இவன் போடுறங்கிறானே.
இந்த மாடு நம்மளுதாங்கண்ணா. அது என்ன விலைங்கண்ணா அது?
ஆமாங்க. எதுங்க?
இது
இது 59 ரூபா சொல்லுச்சு.
59ங்களா? எத்தனை மாதங்கண்ணா ஆச்சு? எத்தனை வருஷம்?
ஒன்று 15 நாள் கணக்கு ஈனி.
சரி சரி. கன்று அது இதோட கன்றுங்களா அது?
இதோட கன்று காரி மாட்டுங்க.
ஓ, இதோட கன்று அது.
இதோட கன்று அது மொட்டை கன்று.
ஓ ஓ, இது எத்தனை ஈத்துங்கண்ணா போட்டிருக்குது?
இது ஒன்று ஈன்றது மூணாம் இதுங்க.
எத்தனைங்க?
இது கன்று போடுறது மூணாம் இதுங்க.
மூணாவது ஈத்து.
ஆமாங்க.
எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
பொள்ளாச்சிலேருந்து வரோங்க.
பொள்ளாச்சிங்களா? பொள்ளாச்சியிலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த மாடுங்க. அதுபோக வந்துட்டு அந்த பக்கம் ஒரு காரி மாடு ஒன்று இருக்குது. ரெண்டு மாடு ப்ளஸ் அதோடைய கன்றுகளையும் கொண்டு வந்திருக்காங்க. என்ன விலைங்க ப்ரோ அது?
70 ரூபா.
70ங்களா? எத்தனை வருஷமாச்சுங்க?
என்னன்னா இது 8 மாதம் செனை.
8 மாதம் செனை இப்போ.
செனை
இதுக்கு வயசு?
வயசு நம்மளும் வாங்கினத இதே சந்தையில் வாங்கினத ஒரு வருஷம் ஆச்சு.
அப்படிங்களா? ஒரு வருஷம் ஆச்சு வாங்கி. நீங்கள் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு. இது போட்டால் மூணாவது ஈத்து.
ஓகே, இது மூணாவது ஈத்துங்களா?
மூணாவது.
இல்லை, எனக்கு எப்படி கேட்குறேன்னு தெரியாது, அதனால் கேட்டேன். இப்போ 8 மாதம் சினையாக இருக்குது.
8 மாதம் செனை வாங்கிட்டு போனால் ஒரு மாதம் 1.5 மாதத்துல கன்று.
கன்று போட்டுரும். 70 ரூபா 70,000 சொல்கிறீங்க.
70,000 சொல்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கேட்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்குவீங்க.
நாங்கள் இந்த டைம் நேரமே வந்துட்டோம். 1 2 3 4 5 5 ஆட்டோ வந்திருக்குது. 5 ஆட்டோவில் கன்னியஸாக வந்திருக்குது மாடு. இங்கே ஒரு அதில் ஒன்று, இதில் 2 3 கன்று இருக்குது. அதுலேயும் 2. இதெல்லாமே சின்னது தான். அங்கே போகிறது வேணால் பெரிய மாடு ஒன்று போகுது, வித்து கன்றுக்குட்டியோட கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து வருது. இதோட விலை வந்து 70 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன வரும். சேலத்துலேருந்து வந்திருக்காங்க. மணி சரியாக 9:49. அப்படியே மாடெலாம் வந்துகிட்டே இருக்குது. போன வாரம் சந்தை இல்லை, இந்த வாரம் போன வாரம் சந்தை இல்லை, அதனால் இந்த வாரம் பார்த்திங்கன்னா நல்லா கூட்டம். சுஜான் என்ன வேறு ஏதாச்சும் சொல்லு, ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன சொல்கிற? இங்கே ஒரு கண்ணுக்குட்டியோட ஒரு மாடு இருக்குது. உரிமையாளர் எங்கேயோ பக்கத்தில் போயிட்டாராட்டிருக்கு. மாடுகள் பத்தம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரே டைமில் 4 ஆட்டம் வந்துருச்சு. குதி ஓட்டுக்கிட்டு போகுது மாடு. எல்லாமே குதி ஓட்டுக்கிட்டு தான் ஓடுது. எதையா ஏற்றுறாங்களா? ஏற்றலை, அவுத்து கட்டுறாங்க. இப்போ அவங்க வாங்கியிருப்பாங்க. அவங்க வாங்கிட்டாங்களாட்டிருக்கு. வாங்கிட்டாங்கன்னா அவுத்து கட்டிக்குவாங்க.
நம்மளுதாங்கண்ணா மாடு. என்ன ரேட்டுங்கண்ணா? 65ங்க. இப்போ தான் கன்று போட்டிருக்குதுங்க. ஒரு வாரம் ஆச்சு. என்னங்கண்ணா? ஓ, இன்னும் 4 நாள் சினை ஆகுமாம்மா. 65 ரூபா. கன்று போட்டு ஒரு வாரமாக இருக்குது. இங்கே ஆறுங்க மாடு சும்மா ஜம்முன்னு. இவங்க ரெகுலராக வர்றவங்க. வீடியோக்கு போஸ் கொடுக்குது. இந்த மாடு 65. இந்த மாடு 65 ரூபா சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு 2 வண்டி வந்துடுச்சு. செவலக்கன்று, செவல மாடு, மாடு கன்று, மாடு கன்றுன்னு 2 செட்டு வந்திருக்குது. அப்படியே அடுத்த வண்டி வந்து விட்டது. எவ்வளோங்கண்ணா? 60ங்களா?
இது 70 ரூபா சொல்லுது.
இது 70ங்க.
அது 60 ரூபா.
இது 60ங்க. அதோட கன்று காளைக்கண்ணுங்க.
அதோட காலக்கணு இது கிடையாது.
ஓகே. இது கெடாரிங்க. கடாரி கண்ணோட இது 70, அது வந்து 60. அது காளைக்கண்ணு. இதில் ரெண்டு மாடு வருது. அடுத்து இன்னும் 2 கன்று குட்டிகள். 1 2 3 கன்றுக்குட்டி. அத்தனூர் அம்மன். 3 2 3 தான்.
இது 62. ஓ அப்புறம்
ஆ எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க, வரான்னாங்க. ஆ ஆ சரி. ஏன் தனித்தனியாக போகிறாங்க இப்போ?
இன்னும் மாடு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் ஒரு 2 மாடுகள் வந்திருக்கு. காசு தர்ற மணி 10:27 ஆச்சு. இப்போ வரைக்கும் இத்தனை மாடுகள் வந்திருக்குது. இன்னொரு மாடு வந்து அங்கே கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்குது மாடு. 10:30 ஆச்சு, இன்னும் மாடு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்கும் மாடுகள் இறக்கிய வண்ணமே உள்ளது. இந்த வருது பாருங்கள். இது வந்து கன்றுக்குட்டி அந்த இடத்துலையே இறக்குவாங்க போல். TN 33 இங்கே லோக்கல்லேருந்து வரும் போல். பாருங்க இப்போ வந்த மாடு.
குப்புன்னு போகுது தலை சும்மா ஜம்முன்னு தூக்கிட்டு.
ஜோடி மாடா
ஜோடி மாடெல்லாம் இதெல்லாம் வந்து காளை மாடுகள் மட்டும்தான் ஜோடி மாடாக கொண்டு போவாங்க. இதெல்லாம் வந்து பால் கறக்கிறதுக்கு மட்டும்தான் உபயோகப்படும். ஓ
இங்கே இருக்கிறது வந்து ஒரு kangayam மட்டும்தான்.
ஆமாம்.
காங்கேயமே எங்ககிட்ட நிறைய இருக்குது மாடுங்க.
ஓ ஓகே.
750 மாடு மேலே இருக்குது. ரொம்ப பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க.
இந்த மாடு பாருங்க எவ்வளோ சாஃப்டாக மொழு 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 மொழுன்னு இருக்குது. இது நாட்டு மாடா அப்படின்னு டவுட்டாக இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. மணி 10:45 ஆயிடுச்சு. இன்னும் மாடு வந்துட்டுருக்கு. 1 2 3. இதில் ஒரு சவளக்கன்று, ஒரு நாட்டு மாடு, ஒரு கன்று, 2 கன்று குட்டி இருக்குது.
இது அடுத்த வாரம் போடலாம் இந்த வீடியோ.
கயிறெல்லாம் இருக்குது. அடுத்தது ஒன்றுங்க, நம்ம போகிற சமயத்தில் 3 வண்டி வந்துருச்சு. ஒரு மாடு, ஒரு கன்றுக்குட்டி. ஓகே, 10:45 ஆச்சு. நாங்கள் அப்படியே கிளம்புறோம். இந்த வீடியோ போயிட்டு முதல்ல அப்லோட் பண்ணலாம். நிறைய பேர் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஒரு வேளை வீடியோ பார்த்து வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே கைஸ், பாய். மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.